வணக்கம், Theevu meenavan. இன்னைக்கு புரட்டாசி மாதம் இருபத் இருபத்தி ஓராம் தேதி, இன்னைக்கு சனிக்கிழமை. இன்னைக்கு வந்து இந்த மாசத்துல வந்து அதிகமாக மீன், நண்டு, கறி அதெல்லாம் வந்து அதிகமான விலைக்கு போகாது. ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம பாம்பன் மார்க்கெட்டில் என்னென்ன விலைக்கெல்லாம் என்னென்ன மீன்கள் போகுது அப்படின்னு சொல்லி வீடியோவில் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஆ ஐநூத்தி ஐம்பது. ஐயோ வேண்டாமா? அறநூறு, அறநூறு,
அப்பா முரலை தூக்கி காட்டுங்கப்பா, தூக்கி காட்டுங்கப்பா.
அறநூறு, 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 அறநூறு.
ஆஹா, நீங்கள் விடுங்க, நீங்கள் கையெடுங்க, அவங்க பிடிக்கட்டும். யாவும் பிடிக்க மாட்டாங்களாங்க. மீன் சைஸை பார்த்துக்கிறேங்க. அறநூறுவாய்க்கு எவ்வளோ மீன்? அறநூறுவாயா?
ஒரு மீன் மூணு கிலோ இருக்கு. அறநூறு ரூபா. அறநூறு, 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 அறநூறு ரூபா.
ஆ கூறுங்க.
அறநூறு.
அடே முன்னூத்தி ஐம்பது ரூபா இடம் வரியா? எப்பா முன்னூத்தி ஐம்பது ரூபா இடம் வரீங்களா? வாங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது.
அறநூறு ரூபா, அறுநூத்தம்பது, அறுநூத்தம்பது, வெறும் அறுநூத்தம்பது, ஆயிரத்தி அறுநூத்தம்பதுல வெறும் அறுநூத்தம்பது,
வெறும் அறநூறுவான்னு குறிக்கி இருக்காப்புல, அதில் போய் என்னத்தை பார்த்துக்கிறீங்க? இவ்வளோ மீன் அறநூறுவாய்க்கு குறிக்கிருக்காரு.
வெறும் அறுநூத்தம்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தம்பது ரூபா, எழுநூறு, எழுநூறு ரூபா, எழுநூறு, எழுநூத்தம்பது, எழுநூத்தம்பது ரூபா.
நிம்மதியா
இருக்கா? இல்லைன்னா அது ரெண்டாயிரம் ரூபா, இல்லைன்னா அது ரெண்டாயிரம் ரூபா. எழுநூத்தம்பது, எழுநூத்தம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது.
வேண்டாம்.
அண்ணா அங்க ஓடி அக்கா ஓடி. எழுநூத்தம்பது, எழுநூத்தம்பது ரூபா, எழுநூத்தம்பது, எழுநூத்தம்பது. எக்கா எடுத்து இருக்காத, எடுத்து இருக்காத. எழுநூத்தம்பது, எழுநூத்தம்பது அள்ளுங்க கொண்டாங்க.
இந்த வாழையை பாருங்க. என்னக்கா கேள, நானூறுரூவா கேளுங்க. வேற நானூறு நானூறுரூவா நானூறுரூவா தூக்கி தட்டி விடுங்க அப்படியே.
பட்டை கொட்டைமா இந்தா தூக்கி தட்டி விடு.
இரநூத்தம்பது ரூபா, இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபாயா? இப்போ தான் வர்றான் அவன்.
சப்பாத்தி மனை
பருவாலையே அவ்வளோதான் போகுது.
பருவாலை இரநூத்தம்பது ரூபாய் போகுதா உனக்கு? கிலோ இரநூத்தம்பது ரூபாய் போகும்.
ஆ, ஐநூறுரூவாய்க்கு போகுது.
எப்பா உனக்கு ஒரு மனசாட்சியே கேள்வியா? இவ்வளோ மீனை இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்க, அது காண மாட்டேன் உனக்கு.
ஆமாம், இது எத்தனை பேர்?
ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது ரூபா.
நீங்க நீ பாறை கலவா செல்வ முரல் ஒரு நாள் குறனு
டேய் டக்குன்னு கேட்க நாலு கேள்வியா? அறுநூறு, ஐநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துருவியா? அறநூறு, அறநூறு ரூபா விற்கலா? அறநூறு, அறநூறு கேளு. ஐநூத்தி ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா கொடு, ஐம்பது ரூபா.
இல்ல இல்ல கறிக்கு எடுத்துட்டு வரல கறிக்கு. ஆ அது வேண்டாம், அதுக்கு அதை தூக்கி உள்ள ஓடு, அவனுக்கு பாவம்.
உள்ள விடு, உள்ள விடு.
இந்தா ஐநூறுவா வாங்க, ஐநூறுவா வாங்க.
அப்போ அதை போட்டு ரெண்டு அடி எவ்வளோ போகுது?
ஆ இந்தா அதான் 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 இருக்கு.
நீங்க
இந்த அந்த கொய் கொய்க்கு விடு விடு போது கொடு. அவன் கையில் ஐநூறு கொடு போ. இந்தா.
வாங்க முடியுமா?
இதுக்கு தான் ஐம்பது ரூபா அப்பா கேட்க. எண்பது ரூபா எடுக்க. வா வா வா, காசு கூட கொடுப்பா. கூட கூடு கூட கூடு. நான் இப்படிக்காண்டி எடுக்க ஐம்பது ரூபா அப்பா கொடுக்கறதுக்கு என்ன குறை? இதுல என்ன இருக்கு? தள்ளி விடவா? அங்க கொடு கொடு.
சில பேர் எழுநூறுவாய்க்கு கேட்காங்க.
அதான் அண்ணன் நூறு ரூபா கேட்க, எண்ணூறு ரூபாய்க்கு அல்லையா மீன் எடுக்கலன்னு சொல்லி.
ஆ
அதான் தொண்டையாவாரி வாங்க, தொண்டையாவாரி.
இன்னைக்கு வந்து ஒரு மீனை கூட எவ்வளவு போன மீனுமே அறநூத்தி நாற்பது ரூபாய்க்கு வந்து ஆயிரம் ரூபாய்க்கு போனது. இன்னைக்கு வந்து நானூறு ரூபாய்க்கு வந்து எவ்வளவுமே
எவ்வளவு மச்சான்?
என்னடா உனக்கு கேள்வி இருக்கா இல்லையாடா?
ஒன்னா ஊருங்க.
மறுபடியும் என்ன சொல்லு?
பாறை இன்னைக்கு ஓட மாட்டேங்குது. ஓய்
கேட்கல.
சூப்பர் பாறை. பாறை மட்டும் தூக்கி காட்டு, சைஸை பார்த்துக்கிறோம். ஆ
முப்பத்தஞ்சு ரூபாய்
அது எப்படி இருக்குன்னு பாருங்க.
கிடைக்கல.
இலஜட்டு ஆமா. ஆ எடை கொடு, எடை கொடு. புரட்டாசி புறக்கலை என்ன புரட்டாசி என்ன என்ன அண்ணா எடுத்தோடனே வாயில என்ன அண்ணன் ஜமுனே புரட்டாசி என்ன நாளைக்கு புரட்டாசியில புரட்டி போட்டுரும் போல. ஆ விற்காது. இப்பவுமே வந்து மீன் ஊற அப்படியே கிடக்கு.
கொடுவா இலக்கி
அண்ணா என்னடா கொடுவாய் போட போற? என்ன ஏன்
அடே வள்ளத்துக்கு ஏன் கொண்டு வர?
எவ்வளவு யாரும் வாங்க யாரும்
பாருங்க விற்கல அவ்வளோ நாள் திருப்பி கொண்டு வராப்புல. ஏ மச்சான் எவ்வளோ கேட்டாப்புல அந்த மச்சான்?
என்ன ஒரு அடி சோட ஒண்ணு மட்டும்.